நம்ம வீட்டில் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் இருந்தா உடனே தூக்கி போட்டுருங்க, இதெல்லாம் பயன்படுத்தாதீங்கன்னு எந்தெந்த பொருளெல்லாம் நீங்க குறிப்பா சொல்வீங்க?
ஏதோ எந்திரிச்சோம், ஏதோ சாப்பிட்டோம், ஏதோ செஞ்சோம், ஏதோ பண்ணோம், ஏதோ போனோம், ஏதோ வந்தோன்னு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஒரு படி ஏற நீ காலை தூக்கி வச்சிட்டாலும் மீதி இருக்கிற 10 படி ஏறிடலாம். ஆனால் அந்த ஒரு படி ஏற முயற்சி பண்ணுறது ஒரே ஆள் யாருன்னா அது நீயாக தான் இருக்கணும். உன்னை எவனுமே ஏற்ற முடியாது. அந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை பண்ண உடனே ரிசல்ட் வராது. பண்ண பண்ண தான் அதோட பலன் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, நிறைய பெண்களுக்கு உதவுற மாதிரி, அவங்களுக்கு எடுத்து சொல்ற மாதிரி நிறைய கருத்துள்ள பதிவுகள் நீங்க போட்டுட்டு வரீங்க. அந்த வகையில இதுவும் ஒரு ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் இருந்தா உடனே தூக்கி போட்டுருங்க, இதெல்லாம் பயன்படுத்தாதீங்கன்னு எந்தெந்த பொருளெல்லாம் நீங்க குறிப்பா சொல்லுவீங்க?
நல்ல விஷயத்தை தான் கேட்டிருக்கீங்க. சில பெண்கள் அதை நம்ம சொல்லி கடைப்பிடிக்கிறாங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தினசரி நம்ம வீடுன்றது பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு எப்படி ஒரு இதயம் முக்கியமோ, எந்த உறுப்பு இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம். கண் இல்லாமல் வாழலாம், கை இல்லாமல் வாழலாம், கால் இல்லாமல் வாழலாம், கிட்னி இல்லாமல் வாழலாம், மூளையில் மூளை வளர்ச்சி இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம் இல்லையா? காது கேட்காம எது இல்லாமல் வாழ்ந்துடலாம். ஆனால் இதயம் இல்லைன்னா வாழவே முடியாது.
வாழ முடியாது.
ஸோ ஒரு மனிதனுக்கு இதயம் முக்கியம். அந்த மாதிரி ஒரு மனுஷனுக்கு குடும்பன்றது முக்கியம், வீடுன்றது ரொம்ப முக்கியம். அப்போ இவ்வளவு முக்கியம். நம்ம அந்த வீட்டுக்குள்ளே வசிக்கிற மக்கள் முக்கியம்னா, அப்போ அந்த மக்கள் பயன்படுத்துகிற பொருளும்
ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியம். பாயிண்ட்டுக்கு வந்தீங்களா? ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா, ஏதோ எந்திரிச்சோம், ஏதோ சாப்பிட்டோம், ஏதோ செஞ்சோம், ஏதோ பண்ணோம், ஏதோ போனோம், ஏதோ வந்தோன்னு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நீங்கள் ஸ்ட்ரிக்டாக மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி இருக்க சொல்லலை, ஃப்ரீயாக இருங்க. வாழ்க்கையில் சில் பண்ணி வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க. அந்த வாழ்கிற வாழ்க்கையை மட்டும் கொஞ்சம் மாற்றி வாழுங்க. ஏதோ அன்டைமில் தூங்குறது, அன்டைமில் எந்திரிக்கிறது, அன்டைமில் சாப்பிட்றது, அன்டைமில் தூங்குறது, அன்டைமில் வேலைக்கு போகிறது, அவசர அவசரமாக போகிறது, அவசர அவசரமாக போகிறது, ஆக்சிடென்ட் ஆகுறது, அங்கே போய் பாஸ் கிட்ட டென்ஷனு, அந்த டென்ஷன் ஒய்ஃப் கிட்ட காட்டுறது, ஒய்ஃப் டென்ஷனு குழந்தைகிட்ட காட்டுறது. ஸோ நீங்கள் லேட்டாக எந்திரிக்கிற ஒரு விஷயத்தால் இவ்வளோ பிரச்சனைகள் வருது. அப்போ லேட்டாக தூங்குறதில்ல. ஸோ நிறைய இருக்குது. இதெல்லாமே நீங்கள் கொஞ்சம் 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 நீங்கள் மாற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான 100% உங்களால் வாழ முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு 90% ட்ரை பண்ணுங்கள். ஒரு படி ஏற நீ காலை தூக்கி வச்சிட்டாலும் மீதி இருக்கிற 10 படி ஏறிடலாம். ஆனால் அந்த ஒரு படி ஏற முயற்சி பண்ணுறது ஒரே ஆள் யாருன்னா அது நீயாக தான் இருக்கணும். உன்னை எவனுமே ஏற்ற முடியாது. ஸோ அப்படின்னு இருக்கோம் நம்ம வாழ்க்கையில் இருக்கோம்னா, அந்த வீட்டில் நான் சொன்னேன் இல்லையா, இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும். அதில் முக்கியமான விஷயம் வந்து வீட்டில் ஒரு 5 பொருள் சொல்லலாம். ஏன்னா இந்த 5 பொருளும் ஏன் மனுஷனை அப்படி சொல்லி இப்படி வரேன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு முக்கியமாக பிடிக்கக்கூடாத விஷயம் ரெண்டு. ஒன்று மூதேவி, ஒன்று தரித்திரம். இந்த ரெண்டுமே பிடிக்கக்கூடாதுன்னா நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, கரெக்டாக சாப்பிட்றது, சுத்தபத்தமாக இருக்கிறது, கோவிலுக்கு போகிறது, பேட் வைஸ் பேசக்கூடாது, தப்பான இடத்துல பார்க்கக்கூடாது, தப்பான இடத்துல பேசக்கூடாது, சாமியை கும்பிடணும், சித்தர் வழிபாடு பண்ணணும், தெய்வ வழிபாடு பண்ணணும், தொழுவணும், ஜக்காத் பண்ணணும், இன்னும் நிறைய இருக்குது. இது வந்து நம்மளுக்காக நம்ம பண்ணிக்கிறது, மனுஷனுக்கு. இப்போ வீட்டில் இருக்கிற பொருட்கள் சில விஷயம் இருக்குது இல்லையா, அதை வந்து பார்த்திங்கன்னா 5 பொருட்கள் முக்கியமாக ரொம்ப மெயினானது சொல்கிறேன். ஒரு மனிதன் தினசரி பயன்படுத்துகிற ஒரு பொருள். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்திங்கன்னா, அது 1000 ரூபாய் செப்பலாக இருந்தாலும் சரி, 100 ரூபாய் செப்பலாக இருந்தாலும் சரி, 5000 ரூபாய் செப்பலாக இருந்தாலும் சரி, அருந்துடுச்சுன்னா தேஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு தூக்கி போட்டு வேறு வாங்கிக்கோங்க. வசதி இல்லையா 100 ரூபாய் செப்பல் போடு, வசதி இருந்தால் 500 ரூபாய் செப்பல் கூட போடு, 5000 ரூபா கூட வாங்கி போடு, அது உன்னோட விஷயம். ஆனால் அருந்ததையும் தேஞ்சி போனதையும் போடாதீங்க. ஒன்று. ரெண்டாவது, வீட்டில் பீரோலையோ கபோர்ட்லேயோ எங்கேயுமே பாதி மிரர் உடஞ்சிச்சு, எங்கள் தாத்தா வச்சுட்டு போனார், எங்கள் தாத்தாவுக்கு கொள்ளு தாத்தா வச்சுட்டு போனார், இது அந்த காலத்து கண்ணாடி, எங்கள் அம்மா ஞாபகமாக வச்சுருக்கேன், அப்பா ஞாபகம், உடஞ்ச கண்ணாடியை முகம் பார்க்காதீங்க, பயன்படுத்தாதீங்கள். உங்களோட அழகே உங்களோட அமைப்பையே அதை தவறாக காட்டும். கண்ணாடின்றது சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளே நம்ம பார்க்கறது. கண்ணாடி மோசமானதுமா. நீங்கள் நல்லா பாருங்கள், எது வேணாலும் சுற்றி சுற்றி அவளை ரசிக்க மாட்டாங்க, ஒரு ஆம்பளையோட பெண்ணோட. ஆனால் ஒரு கண்ணாடி பார்த்தா மட்டும் கை ஆட்டோமேட்டிக்காக முகத்துக்கு தலைக்கு போயிடும். கண்ணாடிக்கு வசியத்தன்மை ஜாஸ்தி, புரியுதுங்களா? வசியத்தன்மை ஜாஸ்தி தான் கண்ணாடிக்கு. அதனால கண்ணாடி உடஞ்ச கண்ணாடியை பயன்படுத்தாதீங்க. ரெண்டு. மூணாவது ஒரு விஷயம், உங்கள் வசதி தகுந்த மாதிரி துணி வாங்கி போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு புது துணி போடுங்க. ரொம்ப மக்கி போனது, வெளுத்து போன துணி போடாதீங்க, மக்கி போன துணி போடாதீங்க. கிழிஞ்சிச்சு, வசதி இல்லைன்னா 100 ரூபாய் துணி வாங்கி போட்டுப்போம். நீ 2000 ரூபா கொடுத்தா பேண்ட் வாங்கணும் அவசியம் இல்லை, 150 ரூபா கூட பேண்ட்டு விற்கிது, அதை கூட வாங்கி போட்டு போடும். ஆனால் கிழிஞ்சதை தச்சு தயவு செஞ்சு போடாதீங்க, தரித்திரத்தை குறிக்கும். அது பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், கல்யாணம் பிஃபோர் மேரேஜோ ஆஃப்டர் மேரேஜ், கல்யாணத்துக்கு முன்னாடியோ கல்யாணத்துக்கு பிறகோ கிழிஞ்ச துணியை தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க, தரித்திரத்தை குறிக்கும். 3. நாலாவது ஒரு விஷயம், வீட்டில் பெண்கள் தினசரி பயன்படுத்துகிற ஒரு பொருள் எது? வீட்டோட சுத்தப்படுத்துறது. வீட்டை சுத்தப்படுத்துறது பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு பொருள் வந்து தொடப்பம். அது எந்த தொடப்பம் இருந்தாலும் சரி, பாதி உடஞ்சி போச்சா இல்லை உதிரி போச்சா உடனே மாற்றிடுங்க, பழசை வச்சு பயன்படுத்தாதீங்க. 4. இப்போ 4 முடிஞ்சிச்சு. அஞ்சாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற தட்டு, டீ குடிக்கிற பாத்திரம், தண்ணி குடிக்கிற பாத்திரம், சொம்பாகட்டும், சில வீட்டில் பார்த்தீங்கன்னா உடஞ்சோ நசுங்கியோ தீஞ்சோ போயிருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு அதை பயன்படுத்தாதீங்க, மாற்றிடுங்க. உங்களுக்கு புது எது நான் இப்போ சொல்கிறது எல்லாமே 100க்கு 100% நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு மாற்றம் வரும். உங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி வரும், உங்களுக்கே ஒரு குட் வைப்ரேஷன் வரும். உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கையில் காசு இல்லைனா கூட நல்லா இருக்கும்பா, நல்லா சாப்பிட்றேன் ஓகே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் வரலன்னா இதே மாலிக் பை கமெண்ட்ஸ் நீங்கள் என்ன கேளுங்க. வித்தின் நான் சொல்கிற அனைத்து பரிகாரமும் செஞ்சு பார்த்து 3 நாளில் தெரியாது, 90 நாளாவது பண்ணணும்.
ஒரு விஷயத்தை மரம் நம்ம ஒரு காய் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டோம்னா முதல்ல விதை போட்டு செடியாகி மரமாகி காய் காய்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் சாப்பிட முடியும். அந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை பண்ண உடனே ரிசல்ட் வராது. பண்ண பண்ண தான் அதோட பலன் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அந்த மாதிரி உடஞ்ச பாத்திரம் எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு தூக்கி போட்டுட்டு சில்வரோ பிளாஸ்டிக்கோ வேறு ஒன்று புதுசாக கம்மி ரேட்டில் கூட வாங்கி நான் சொல்ல வர்றது பணக்காரனுக்கு விஐபிக்கு மட்டும் சொல்லலை. தினசரி கூலி வேலை செய்கிற கொத்தனாராக இருக்கட்டும், ஒரு ஆட்டோ ஓட்டுறராக இருக்கட்டும், ஒரு டிஃபன் கடை வச்சனா இருக்கட்டும், ஒரு டீ கடை வச்சனா இருக்கட்டும், யாராலும் ஏன் 100 ரூபாய்க்கு தட்டம் வாங்க முடியாதா? 1000 ரூபாய் ஆட்டோ ஓட்டினா கூட நீங்கள் 1000 ரூபா வருமானம் வருது. 100 ரூபாய்க்கு ஒரு 4 தட்டு புதுசு வாங்கு, 200 கொடுத்து சட்டை வாங்கு, 150 ரூபா கொடுத்தா வீக்கெண்ட் சப்பல் இருக்குது வாங்கு. ஏன் பழசை போடுற, ஏன் தேஞ்சதை போடுற? எதுவுமே இங்கே கொண்டு வரல, கொண்டு போகிறதுக்கு எல்லாமே விட்டுட்டு தான் போக போகிறோம். தயவு செஞ்சு இந்த சொன்ன 5 விஷயம், 1 செப்பல், நான் சொல்ல மக்கள் திருப்பி சொல்கிறேன் தெளிவாக, 1 செப்பல், 2வது வீட்டில் உடஞ்ச கண்ணாடி, 3வது கிழிஞ்ச துணி, 4வது தொடப்பம், 5வது சாப்பிட்ற பாத்திரம், ஸ்டீலோ பிளாஸ்டிக்கோ உடஞ்சோ தேஞ்சு போய் பயன்படுத்தாதீங்க. இந்த மூணுமே தூரமாக போட்டு புதுசாக வாங்கி நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இது ஒதுக்குறதால நம்மளுக்கு என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, தரித்திரன்ற விஷயம் உள்ளே வராது, மூதேவின்ற விஷயம் வராது, பர்க்கத் பர்க்கத் தான் லக்ஷ்மிகரமாக இருக்கும் வீடு. செஞ்சு பாருங்கள், அல்லாஹ்வுடைய கிருபையால் நல்லா இருப்பீங்க.
சூப்பர் பாய், ரொம்ப ரொம்ப தெளிவான அழகான பதிவா கொடுத்தீங்க. நல்ல நல்ல தகவல் சொல்லியிருக்கீங்க. நன்றி.
நன்றிம்மா.